அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த ஆன்மீகம் தெய்வீகம் எதுக்காக மனுஷன் தெரிஞ்சுக்கணும், இது என்ன தேவை, இது இதனால் என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. எதுவுமே கடவுளை வணங்குறதில்லை. கடவுள்னாவே தெரியாது, ஆனால் வாழ்ந்துக்கின்னு இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான், மனிதனுக்கு மட்டும்தான், மனிதங்கிட்ட தனி சிறப்பு கடவுள்னு ஒன்று தெரியுறது மனிதனுக்கு மட்டும்தான். அது எந்த மதமாவது இருக்கட்டும், அந்தந்த மத வழிபாட்டில் அவன் பண்ணுறான். ஆனால் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது, அது உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது அப்படின்னு உணரக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன் இந்த மனிதனுக்கு இந்த கடவுள் இல்லைன்னா இவன் வாழ மாட்டானா? கண்டிப்பாக வாழ்வான். ஆனால் எப்படி வாழ்வான்னா காட்டு மிருகங்கள் மாதிரியே வாழ்வான் இவன் மனுஷன். ஒரு மதம் வச்சு அந்த மதத்துக்கு ஒரு கோட்பாடு வச்சு அந்த கோட்பாடுக்குள்ளே இப்படி நடந்துக்கணும்னு வழிகாட்டுறதுனால தான் மனிதன் உலக சமுதாயம் இன்னைக்கு ஒரு அமைதியான நிலையில் போயின்னு இருக்குது. அந்த மதமும் இந்த தெய்வ வழிபாடும் மனுஷங்கிட்ட இல்லைன்னு சொன்னால் இவன் மிருகங்களுக்கு சமமாக ஆயிடுவான். ஏன்னா மிருகத்தை விட உயர்ந்தவன் மனிதன். மிருகமெல்லாம் உலகத்தில் இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிரும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்தில். ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான், அந்த மிருகங்கள்லாம் ஏன் குனிஞ்சு நடக்குதுன்னா, மிருகத்தினுடைய உடல்ல இறைவனுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள இறைவனே இருக்கிறான். அதனால்தான் நான் பல வீடியோக்களில் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இறைவனை உங்களுக்குள்ளே தேடுங்க, ஊரெல்லாம் சுற்றி தேடாதீங்க. எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிறவ. இதுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகாபாரதத்தில் சகாதேவன் வந்து சாஸ்திரத்தில் ரொம்ப சிறந்தவன். அந்த சகாதேவங்கிட்ட நீ எல்லாத்தையும் கண்டுபிடிப்பியான்னுட்டு கிருஷ்ணர் கேட்குறாரு. ஆ கண்டுபிடிப்பேன் அப்படின்றாரு. என்னையும் கண்டுபிடிப்பியா, உன்னையும் கண்டுபிடிப்பேன்றார். அப்போது சரி நான் மறைஞ்சிக்கிறேன், நீ கண்டுபிடி அப்படின்னும் போது கிருஷ்ண பரமாத்மா மறைஞ்சிடுறாரு. ஆனால் சகாதேவன் எங்கெங்கேயோ உலகம் ஃபுல்லாக தடவுறான், எதை எதையோ ஆறாயிரம், எங்கே ஆராய்ஞ்சாலும் கிருஷ்ணர் கிடைக்கல. இவன் கிடைக்காததால் என்ன பண்ணிட்டான், நம்ம இது மாதிரி நான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டேனே, இப்போ இந்த க கண்ணன் மறைஞ்சின்னு இருக்கிற இடம் தெரியலையே நமக்கு, நம்ம இனிமேல் வாழக்கூடாதுன்னு கழுத்தில் தூக்கு போட்டுக்கலான்னு சுருக்கு கவரை போட்டு இருக்குவான். இருக்கும்போது கண்ணன் அங்கே இருப்பான்.
அப்போ மனிதனுக்குள்ள கடவுள் வாழ்ந்துன்னுக்குறான். அதனாலதான் மனிதனால எல்லாமே சாதிக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது. மற்ற மிருகத்தால அது உயிர் மட்டும்தான் வாழ முடியும், உலகத்துல எந்த சாதனையும் செய்ய முடியாது. ஆனா மனித உலகம் ஃபுல்லா சாதனை செய்துன்னுக்குறான். ஆனா இந்த சாதனைகள் செய்யறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அந்த சாதனையோடு சேர்த்து வேதனையை உண்டாக்குறாங்க பாரு, அது துக்ககரமான விஷயம். மனித வாழ்க்கையே அமைதியில வாழணும்னு நினைக்கிறோம். ஒருத்தனை ஒருத்தன் அபகரிச்சு வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்தி வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு வாழக்கூடாது. எல்லோரும் உலகத்துல உயிரோட இறைவனுடைய கருணையால நம்மெல்லாம் உருவாயிருக்கிறோம். அந்த இறைவனுடைய கருணையாலே எல்லாரையும் இறைவனாவே நம்ம பார்த்தோம்னா அந்த வேற்றுமை வராது. ஆனா நம்மளை மட்டும் உயர்ந்தவனாகவும் மற்றவனெல்லாம் தாழ்ந்தவனாகவும் நினைக்கும் போது தான் அந்த வேற்றுமையே வருது. அதனால தான் நான் இந்த ஆசிரமத்தை சொல்றது, இங்க யாரும் உயர்ந்தவனே கிடையாது, என்னோட சேர்த்து தான் சொல்றேன். இங்க யாரும் தாழ்ந்தவனே கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி சமந்தான். ஏழை பணக்காரன், ஜாதி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இங்க கிடையாது. ஏன்னா ஒரு தெய்வ வழிபாட்டில் இருக்கும்போது அவனுக்கு வேற்றுமை உண்டாகக்கூடாது. உண்டாச்சுன்னாவே அங்க தெய்வ வழிபாடு நடக்காது, அந்த வேற்றுமை தான் நடக்கும். அதனால வேற்றுமையை மனித மனசுல இருந்து கலைஞ்சிடுங்க, ஒற்றுமையை தேடுங்க, அன்போட வாழுங்க, ஆண்டவனை அரவணைச்சு போங்க. ஆண்டவன் கடவுள்ன்ற ஒருத்தன் இல்லைன்னு சொன்னா மனிதன்ற ஒருத்தன் இருக்க மாட்டான். அதனால கடவுள் வாழணும். கடவுள் வாழும் போது தான் நம்ம வாழ்வோம், நம்ம வாழும் போது தான் உலகம் செழிக்கும். அதனால அமைதியோட வாழ கத்துங்க, ஆரவாரத்தை மறந்துடுங்க, அமைதியா மனசுல கடவுளை தேடுங்க. இதை சிவவாக்கியர் சொல்றாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. கடவுளை தேடி காடு மலையெல்லாம் சுத்தி செத்து போனோம் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாதுடா. அவ்வளோ பேர் சுத்தி செத்து போட்டான், கடவுளை பார்க்கவே இல்லைடான். சரி சாமி, கடவுளை பார்க்கல, அப்ப பார்க்கறது என்னதான் வழி அப்படின்னா சொல்றாரு, ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மைன்றது. கடவுளை முனுக்குள்ளவே தேடுறா, கண்டுபிடிச்சிடலாம் நீ. ஆனா ஊரெல்லாம் தேடினா அட்ரஸா கொடுத்துக்குது கடவுளுக்கு, இங்க இந்த ஊர்ல இருக்கிறேன் இந்த கோயில்ல இருக்கிறேன்ட்டு கண்டுபிடிக்கவே முடியாத தேடி செத்து போனுவேன். நமக்குள்ள ஒரு பெருஞ்சோதி எரிஞ்சுக்கின்னு இருக்குது, அந்த ஜோதியை பாருங்க, அதுதான் மோட்ச வீடு, அதுதான் மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு எல்லா மகான்களும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதன்படி நம்ம நடந்தோம்னா நம்மளை நம்ம அறியலாம். மனிதன், நான் கிளாஸ்ல அதிகமாக பேசுறத கடவுளை பற்றி நான் பேச மாட்டேன். மனுஷனை பற்றியும் மனுஷனுடைய மனசை பற்றியும் வாழ்க்கையை பற்றி தான் நான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறை, அவரை பற்றி பேசி என்ன சாதிக்க போகிறோம், அவருக்கு என்ன இல்லை, பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, சோறு இல்லையா, ஊடு இல்லையா, எல்லாமே உலகத்தில் அவன் தேவா இருக்குது.
நம்மளும் அவனுக்காகவே இருக்கிறோம். அப்புறம் அவனை பற்றியே பேசி என்ன சாதிக்க போகிறோம்? ஆனால் இந்த பாழா போன மனம் வெம்பி வெதும்பி போயிருக்குது, இது சீர்படாத இருக்குது. அதனால மனசை பற்றி பேசுங்க, மனுஷனை பற்றி பேசுங்க, வாழ்க்கையை பற்றி பேசுங்க, அப்புறம் கடவுளை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறேன். கடவுள் வழிபாட்டில் வேற்றுமையே கிடையாது. உன் கடவுள் உயர்ந்தது, என் கடவுள் உயர்ந்தது, எந்த கடவுளும் உயர்ந்ததில்லை. எல்லா கடவுளுன்ற பேரே உயர்ந்த பேர் தான். கடவுளுக்கு அடுத்தபடியாக வாழறவன் உலகத்திலேயே மனிதன் தான். இந்த மனிதனால் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். அந்த அடையறதுக்கு தான் இங்கே வழி சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இதை சீரான முறையில் உபதேசம் வாங்குறதாலேயோ இல்லை இங்கே வர்றதாலேயோ ஒன்றும் சாதிச்சிட முடியாது. இங்கே வாங்குற பாடத்தை நீங்கள் முறையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனதிடமாயிடும். எந்த மனக்கவலையிலேருந்தும் வெளியே வருவீங்க, எந்த துக்கமும் உங்களை தாக்காது, பயம்ன்றது அறியாமல் போயிடுவீங்க. இதெல்லாம் இந்த பாடத்தினுடைய வலிமை. இது இதெல்லாம் நம்ம ம ம பின்னாடி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிடும், நம்ம பயப்படுவோம், வாழ்க்கையில் நடுக்கம் வந்துடும் அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு முன்னாடியாகவே இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சீரான முறையில் பயன்படுத்திக்கணும்னா நம்ம சரியான முறையில் வாழலாம், தைரியமாக வாழலாம். யாரையும் தாழ்த்தி வாழாதீங்க, யாரையும் உயர்த்தி வாழாதீங்க. ஒருத்தனை நீங்கள் எப்போ உயர்த்துறீங்களோ அப்போ இன்னொருத்தனை தாழ்த்திடுவீங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்போ யாருக்கும் யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாருக்கும் யாரும் தாழ்ந்தவன் இல்லை, எல்லாம் சமம். இறைவனுடைய படைப்பு எல்லாம் சமமாக படைச்சிருக்கிறான். ஒருத்தன் இன்னைக்கு பணக்காரனாக இருப்பான், நாளைக்கு அவன் பிச்சைக்காரன் ஆயிடுவான், பிச்சைக்காரன் பணக்காரன் ஆயிடுவான். இது உலக சுழற்சி. இந்த சுழற்சியில் வாழுற மனிதர்கள் ஒரே மாதிரி மனமானோடு இருந்தோம்னா அமைதி கிடைக்கும். அமைதியோடு வாழுங்க. அதுதான் ஆண்டவனுடைய வழிபாடு. நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ சிவ பூஜை சிவ பூஜைன்னு எல்லாருமே சொல்றாங்க. சிவ பூஜை பண்றது அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், ருத்ராட்சி கொட்டையை மாட்டிக்கணும், அப்புறமா அஞ்சு முகம் மூணு முகம் ரெண்டு முகம் ரெட்டு கயிறுக்கு இந்த நடுவில் ருத்ராட்சி போடுறது, கில ரிங்க லிங்க கட்டிருக்கிறது, விபூதி அடிக்கிறது, வேஷ கட்டிக்கிறது, போயிட்டு சிவன் பூஜை பண்றது மூணு நாலு மூணு டைம்ல இல்லை அஞ்சு டைம்ல, இப்படி எல்லாம் சிவ பூஜை பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம்,
எது சிவ பூஜையா? அது சிவ பூஜையா? அங்க இங்க நாங்க பண்ற உபதேசத்துல பண்ற அது சிவ பூஜையா? எது சிவ பூஜை? உண் உண்மையான சிவத்தோட பூஜை எதுயா?
நல்ல கேள்விதான். ஆனால் சொன்னால் கோச்சிப்பாங்களே, நாங்கள்லாம் சிவனடியார், எங்களை பற்றி நீ எப்படி தப்பாக பேசலாம்?
யா யா உண்மையே தெரியும் இல்லையா? இப்போ நாங்க
சிவனடியாருன்னா மார்க்கண்டேயன் சிவனடியார் சிவனை பிடிச்சிட்டா அவன் சாவலை. இப்போ சிவனடியார் அவங்களுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பேர் இருப்பாங்க. நான் மட்டுமே புதுசாக சிவனடியார் ஆகல, எனக்கு முன்னாடி ஒரு குரூப் வந்திருக்கும். அந்த குரூப்லாம் வாழ்ந்துன்னுக்குறாங்களா இல்லை செத்து போயிட்டாங்களா? சாவாம இருந்தாங்கன்னா அவங்களாம் சிவனடியாரு. ஓ, அப்போ சிவனடியாரை நானும் போனா நானும் சாவாம இருப்பேன்னா தாராளமா நீங்களும் சிவனடியாரா இருங்க. எல்லாம் சாவறதுக்கு எதுக்கு வேஷம்? இல்லை இல்லையா? அப்ப இந்த உண்மை புரிஞ்சுக்கணும். நான் சிவனடியாருன்னா சிவனை நான் அடையணும்.
வரம் வாங்குவாங்க சாமி, மகாபாரதம் சண்டை வருது, எதிரிகள் எல்லாரையும் அழிக்கணும். அர்ஜுனன் என்ன பண்றான், இங்க இருக்கிற அம்பெல்லாம் பத்தாது, இதுக்கு சக்தி இல்லை. அப்ப என்ன பண்றான் கிருஷ்ணன், அரே இதெல்லாம் பத்தாது, வரப்போறது பெரிய சண்டை, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வரப்போறான், நம்மளே ஏற்கனவே எலி குஞ்சு மாதிரி இருக்கிறோம், அதுக்கெல்லாம் தயாரான சண்டை வர்றது முடிவாகி போச்சு, நீ தயாராயிடு. ஆனா சண்டை வரல. அப்ப வரப்போறத கிருஷ்ணன் தெரியும். அவன் சொல்றான், நாளைக்கு வந்தா நீ வெறுங்கையோட நின்னா நயா பைசாவோட உத மாட்டேன். அப்போ சிவனை நோக்கி தவம் இரு, சிவன்கிட்ட பாசு பதாசம் வாங்கு, அந்த அஸ்திரம் வாங்கினா நீ எதிரி எல்லாரையும் அழிக்க முடிய தகுதி உனக்கு வந்துடும். சண்டை வரலன்னா சும்மா வச்சுக்கலாம், சண்டை வந்தா அன்னைக்கு போய் நீ தவம் இருக்க முடியாது, முன்னாடியே தவம் இருக்க சொல்றான். யாரு? கிருஷ்ணன். அந்த தவத்தினால பாசுபதாசுரம் உனக்கு வருது, அது சும்மா வந்ததா? எவ்வளவு போனான் சிவனை வில்லால அடிக்கிறான். யாரு? அர்ஜுனன். அதை வாங்குறான் சிவன். ஏன் அவனுக்கு தலையெழுத்தா? வரம் கொடுக்க வந்தான் தான் உத வாங்குறான். இப்போ சிவன் வரம் கொடுக்க வந்துக்கிறான் சாமி. அந்த சிவனை அர்ஜுனன் வில்லால அடிக்கிறான். ஆனாலும் அவனுக்கு அது வலிக்கல. ஏன்னா பக்தன். என்ன நோக்கி தான்டா இவ்வளவு தவம் இருந்த, உனக்கு நான் கொடுக்கக்கூடிய பொருள் அதை வாங்கக்கூடிய சக்தி உனக்கு தான் எனக்கு தெரியணும்ல. சும்மா நீ தவறு இருக்கிற உனக்குலாம் குத்துற முடியுமா? நான் கொடுக்க போற பொருள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி உள்ளது, ஆனால் அதை வாங்கக்கூடிய சக்தி உனக்கு அதுன்னு மோதி பார்ப்போம் வான்னு. யாரு இருக்குது? சிவன் அர்ஜுனன் கூட மோதுறான். அதுக்கு தகுதின்னு அவன் சிவன் அறிஞ்ச பிறகுதான் அந்த பொருளையே அர்ஜுனன் கிட்ட கொடுக்குறான். அந்த மாதிரி காலம் எல்லாரையும் சோதிக்கும். அந்த சோதனையெல்லாம் தாண்டி தாண்டி வந்தால்தான் இறைவன்றவன் ஒருத்தன் உனக்கு கொடுப்பான். அப்பதான் அதை தாங்கி பிடிக்கிற சக்தியை உனக்கு கிடைக்கும். சும்மா எதுவும் கிடைக்காது சார். சரிங்களா?
சரி ஐயா, இப்போ சிவத்தை பூஜையை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அம்மா பூஜை தெரிஞ்சுக்கலாம். அம்மா கோசம் நாங்கள் என்ன பண்ணுறோம், கோழி வெட்டுறோம், ஆடு வெட்டுறோம், வேப்பலை ஏற்றி நல்லா நல்லா ஆடுறோம், நல்லா ஆடுறோம், மரத்துக்கு துணி எதாவது சுற்றுறோம், நிறைய வேஷம் போடுறோம் அம்மா கோசம்.
மனுஷனை தவிர எல்லாம் வெட்டுறோம். ஆமா,
ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் மேலே சாமி வந்துடுறது பூஜை பண்ணும்போதே. இப்போ அம் நா நாங்கள் நாங்களும் பண்ணுறோம் அம்மா பூஜை. நம்மக்குள்ள ஐயா சொல்லி கொடுத்தா உபதேசத்தால் அம்மா பூஜை நாங்களும் பண்ணுறோம். எது ஐயா உண்மையான அம்மா அம்மா அம்மனை அடை அடைக்கிறதுக்கு அடைகிறது எந்த எது ஐயா அம்மா பூஜை? உண்மையான அம்மா பூஜை எப்படி பண்ணணும் ஐயா?
எல்லாமே புற பூசை சாமி. ரெண்டு பூசை இருக்குது. எந்த பூசைப்பா கரெக்ட் அப்படின்னா, ஒன்று புறத்துல பண்ற பூசை, அது ஒரு பக்கம், அதுல தான் வெட்டுறது குத்துறதெல்லாம் அங்கே நடக்குது. சரிங்களா? அகத்துல பூசை பண்ணணும். எல்லா ஞானிகளும் ஏதாவது ஆடு வெட்டி கோழி வெட்டி யாருன்னா ஞானத்தை அடைஞ்சாங்களா? அழியலையே. ஒரே ஒருத்தன் தான் அந்த வேலையை பண்ணான், அவனுக்கு பேர் கண்ணப்பன். ஆனா அவன் கூட ஏன் பண்ணான்னா அவனுக்கு அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நான் சாப்பிட்ற பொருளை கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தான். சபரியில ராமனுக்கு சபரி என்ன கொடுத்தான்?
பழத்தை பொறிக்கணும் வரான். இப்போ பழம் தானே கொடுக்க வேண்டியது தானே. வந்துக்கிறோம் ராமன், அந்த ராமனுக்கு நல்ல பொருளாக நல்ல பழமாக பார்த்து கொடுக்கணும். எப்படி நல்ல பழம் தெரியும்? இந்த மாதிரி ஒரு கடி கடிக்கிறாங்க, எது டேஸ்ட் ஆகுதோ அதை கடிச்சு கடிச்சு எடுத்து வைக்கிறாங்க. அதை கடிச்சு கடிச்சு வச்சோடனே நம்ம ராமன் வரான், எச்சி பட்டுது நான் தூக்கியா போட்டான் இல்லையே, அவன் அவன் எச்சில தெரியலையே. ராம அந்த அம்மா சபரி எந்த பழத்தை கடிச்சு வச்சாங்களோ அந்த பழத்தை தேடி எடுத்து சாப்பிட்றான். அங்கே அன்பு தானே, கடவுள் அதை தானே பார்க்கறான். ஆற வாரத்தில் கடவுள் இல்லைன்னு ஐயா சொல்லிக்கிறாரு. அன்பு கொண்டு மனம் அன்பு கொண்டு உருகுதுன்னா அதுதான் தெய்வம். அங்கே எச்ச கிடையாது, அங்கே மாமிசம் கிடையாது, எதுவுமே ரெண்டு பேருக்கும் தடையே கிடையாது. நீ எதை படைச்சாலும் அவன் ஏற்றுப்பான். ஆனால் படைக்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கோ. புரியுங்களா? புறப்பூசையில் பலியிட்டே ஆகணும், இல்லைன்னா கூட்டம் வராது.
கூட்டம் வராது.
ஒரு ஊரில் கும்பிட்றாங்க, வருஷத்தில் ஒரு நாள் கடா வெட்டிட்டு பொம்பளைங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்கணும், யாரும் அங்கே வந்து சாப்பிடக்கூடாது. ஆம்பளைங்க மட்டும்தான் அவங்களே வெட்டுவாங்க, அவங்களே சமைப்பாங்க, அவங்களே சாப்பிட்டு போயிடுவாங்க. எந்த லேடிஸும் கலந்துக்க மாட்டாங்க. இப்போ என்ன அர்த்தம்? எல்லாத்துலேயும் அவனோட ஆதிக்கத்தை அவன் நிலைநிறுத்துறான். ஏன் தெய்வ வழிபாடு தானே, தெய்வத்துக்கு தானே வெட்டினேன், அங்கே என்ன ஆம்பளை பொம்பளை?
ஆமாம்,
அப்போ தெய்வத்தை அவன் எடை போடலை. இதுதான் உலகம். ரெண்டுமே இருந்தது தான் உலகம். ஆனால் இது நம்மளை ஊரு போய் சேர்க்குமான்னு அதை கொண்டாடுறவங்க, அதை கும்பிட்றவங்க, அந்த பாதையில் போகிறவங்க யோசிக்கணும். சரிங்களா? இதை யோசிச்சாங்கன்னா வெளியே இருக்கிறத நிறுத்திட்டு அவங்க உள் உள்முகமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் உண்மையான தாய் பூசை. சரிங்களா?
சரி, ஏ சந்தா சார்.
மற்றதெல்லாம் வேஷம் சாமி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.